Welcome to Tailor King channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, nightsuit, அதாவது 2 பீஸ் ஷர்ட்டும் ஸ்ட்ரைட் பேண்ட்டும் வர மாதிரி 2 பீஸ் nightsuit வந்து எப்படி கட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ப்ராப்பராக கிளியராக சொல்லித்தர போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மாடலுக்கு இது வச்சுருக்கீங்களா?
மாடல் நிறைய இருக்குங்க மாஸ்டர்.
சும்மா காட்டுங்க பார்க்கலாம். அது ஒரு மாடலு
இந்த மாதிரி போடலாங்களா இல்லை இப்போதைக்கு சிம்பிளாக போடலாம்?
இந்த டைப்பில் வேணும்.
இந்த டைப்பில் வேணும்.
நெக்கு வேணால் ரவுண்ட் வச்சு காலர் மாதிரி வச்சுக்கலாம்.
ம்.
சரி, ஓகே. ஃபுல்லு ஸ்லீவ் ஃபுல்லாக
வேண்டாம், ஷார்ட் போதும்.
ஷார்ட்டு போதும்ல? சரி, ஓகே. ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம் மாஸ்டர்.
பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு 2 கோடு போட்டுக்கோங்க.
ஓகே.
சரியா? கீழே வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு கோடு போட்டுக்கோங்க. பாடி எவ்வளோக்கா? 30,
34.
கீழே ஸ்லிட்டு கிட்ட
கீழே 38.
38, 34, 38.
ம்.
ஹைட் வந்து 22.
ம்.
22 அப்படியே மார்க் பண்ணிடுங்க. ஹாஃப் இன்ச் மேலே எப்பவும் போல தான் ஒரு லைன் போட்டு இதுலேருந்து 3 இன்ச் ஒரு மார்க் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க.
ம்.
ஓகேவா?
ம்.
இது எதுக்குன்னா அந்த பட்டன் வருதுல்ல, அந்த பட்டனுக்கு பட்டி வந்து நம்ம இதுலேயே அடிச்சுக்கலாம்.
ம். ம்.
அதுக்காக இந்த எக்ஸ்ட்ரா. இதுலேருந்து தான் ஷோல்டர் வந்து எவ்வளோ?
ஷோல்டர் வந்து 15 இருக்குது.
15.
ம்.
15 அப்படியே வச்சுருங்க. 7.5 இதுதான் ரெடி அளவு.
ஓகேங்க.
இதுலேருந்து 7.5 அப்படியே வச்சுருங்க.
ம்.
Half inch cutting. பாடி வந்து 34, ஒரு 7 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே அப்ராக்சிமேட் மார்க் தான் பண்ணிவிட்டு ரைட்டாக போய் கிராஸ் வச்சு ஒரு லைன். ஓகேவா? இந்த இடத்துல தான் வந்து பாடியோட அளவு போடணும். 34.
ம்.
இப்போ நைட் ஷூட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தானே போடுவீங்க.
ஆமாம்.
அதனால் வந்து ஒரு 40 வச்சுக்கலாம். 6 இன்ச்சு லூஸ்.
ம்.
ஏன்னா ஷர்ட்டுக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லூஸ் வரும்.
ம்.
நைட் ஷூட்டுங்க போது வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக போடுறதுனால பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு நம்ம லூஸ் கொடுத்துருக்கோம். ஓகேவா? கீழே எவ்வளோ? 38.
38.
38. அங்கே வந்து ஒரு 4 இன்ச்சு லூஸ்.
4 இன்ச்சு லூஸு.
ஓகேவா? 4 இன்ச்சு கொடுத்துட்டு இந்த ஷேப் வந்து இந்த ஸ்கேல் வச்சுக்கொண்டு நீங்கள் ஷேப் போட்டுக்கலாம். இந்த பெண்டு ஸ்கேல் இருக்குல்ல, இதை வச்சு அப்படியே ஷேப் வரைஞ்சிங்கன்னா
ம்.
ரவுண்ட் வந்து கரெக்டாக வந்துடும். ஓகேவா? இதுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சு ஒரு லைன் போட்டுக்கோங்க. இது பிடிக்கிறதுக்கு இது எக்ஸ்ட்ரா.
ம்.
ஓகேவா? ஆமுக்கு வந்து ஒரு ரவுண்டு சும்மா லைட்டாக போட்டால் போதும். ப்ளவுஸ் மாதிரிலாம் வந்து ஃபுல்லாலாம் போட தேவையில்லை, ஏன்னா இது ஃப்ரீயாக போடுறது தானே. அதனால் லைட்டாக அந்த ரவுண்டு போட்டிங்கன்னா போதும்.
இப்போ இதுக்கு வந்து அந்த வேஸ்ட் ரவுண்ட் எடுக்க வேண்டியது இல்லைங்களா?
வேஸ்ட் ரவுண்ட்லாம் தேவையில்லை, இது லூஸாக போடுறது தானே.
ம்.
இதுக்கு வந்து வேஸ்ட்லாம் தேவையில்லை. நீங்கள் ஃபிட்டாக போடுறீங்க அப்படின்னா அந்த வேஸ்ட் ரவுண்ட்லாம் வேணும்.
ம். ம்.
இதுக்கு வந்து பாடியும் உங்களுக்கு சீட் அளவு இருந்தால் போதும். அதை வச்சு நம்ம ஷேப் போட்டோம்னாலே ஷேப் ஓரளவுக்கு வந்துடும்.
ம்.
ஓகேங்களா? இப்போ இதிலிருந்து காலருக்கு வந்து ஒரு 2.5 வச்சு மார்க் பண்ணிக்கோங்க.
ஓகேங்க சார்.
இதிலிருந்து 1 இன்ச்சு கீழே ஒரு மார்க் கிராஸு, இந்த கிராஸ் போடுறதுக்கு. ஓகேவா? இந்த
இப்போ கழுத்து அகலம் வந்து நம்ம 2.5 இன்ச்சு வச்சுருக்கோம்.
2.5 வச்சுக்கோங்க. இது சும்மா அப்ராக்சிமேட்டாக போடுறது தான்.
ம்.
நம்ம காலரோட சைஸ்னு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த சைஸை பொறுத்து வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ 14 இன்ச்சு, 12, 16 இது மாதிரி வந்து காலர் சைஸ் இருக்குது.
ம்.
அந்த சைஸ் இப்போ இதுக்கு இந்த சைஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு 14 இன்ச்சு போடலாம். 14 இன்ச்சுங்கும் போது பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ வருதுன்னு நீங்கள் செக் பண்ணணும். இப்போ 14 பைண்ட் வந்து 14, சரி காலர் வந்து 14 வரும். இதுக்கு பைண்ட் வராது. அப்போ வந்து இந்த ரவுண்ட் வந்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டே எக்ஸ்ட்ரா வெட்டிட்டீங்க அப்படின்னா காலரை சின்னது பண்ண முடியாது. அதனால் மார்க் பண்ணும்போது சின்னதாக மார்க் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி காலர் சைஸுக்கு கொண்டு வந்துடலாம். ஓகேவா? அதுக்காக தான் 2.5 இன்ச்சு வச்சுருக்கேன். அதே மாதிரி இறக்கமும் 2.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. 2.5 வச்சு இந்த ரவுண்டு வேணால் மார்க் பண்ணிக்கோங்க சும்மா. ஓகேவா? இப்போ இந்த ஷர்ட்டோட இது வந்து வந்துருச்சு இங்கே. இதை வந்து அப்படியே கட் பண்ணிடலாம். இதுக்கெல்லாம் ஃபுல்லாலாம் துணி விடக்கூடாது, இதால ஆல்ரெடி லூஸாக தான் இருக்கும். அதனால் ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு விட்டிங்கன்னா போதும் துணி. இப்போ ஷர்ட் மாதிரி வந்துருச்சுங்களா? ஆம் வந்து கொஞ்சம் கீழே இறக்கி விட்டுக்கோங்க. மேலே ஒரு இன்ச் கம்மி கிராஸ் வெட்டியிருக்கோம்ல, அதனால் ஒரு அரை இன்ச் அளவுக்கு கீழே இறக்கி வெட்டிக்கோங்க.
ம்.
இது போக பேக்கில் வந்து கொஞ்சம் மேலே ஏறி வரும். பேக்கில் வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு மேலே ஏறி வரும். அப்போ வந்து ஆமோட லூஸ் வந்து கரெக்டாக வந்துடும். ஓகேங்களா?
ஆமுக்கு வந்து லூஸாக தான் இருக்குது, ஃபிட்டாலாம் இருக்காது. இப்போ 32 இன்ச்சு பாடினா ஒரு 16 17 இருக்குமா ஆமு? 16.
16.
அதான் ஒரு 19 இன்ச்சு வரும். அந்த லூஸ் இருந்ததுனா இந்த பாடி லூஸ்க்கும் ஆம் லூஸ்க்கும் செட் ஆகும். நைட் வேறு மட்டும் அப்படி தான் போடணும். ஷர்ட்டுக்கு அந்த லூஸ் இருக்கும், தெரியுதுங்களா?
ஆ.
ஷர்ட்டுக்கு வந்து ஆம் ஃபிட்டாலாம் இருக்காது, லூஸாக தான் இருக்கும். அதை விடவே நம்ம கொஞ்சம் லூஸ் வச்சுருக்கோம். அப்படியே வெட்டி எடுத்துக்கோங்க. இது காலருக்கு ஆகும். ஃபோல்டிங் பக்கத்தை வந்து நம்ம பக்கம் போட்டுக்கணும். போட்டு பேக்கு எவ்வளோ அகலம் வேணுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி நீ விட்டுக்கோங்க. விட்டுட்டு பேக் பீஸ் ஃப்ரண்ட் பீஸ் இருக்குல்ல, ஒரு ஹாஃப் இன்ச் வெளியே இருக்கணும், தெரியுதுங்களா? இந்த ஹாஃப் இன்ச் வந்து வெளியே வரணும். எதுக்குன்னா நம்ம இங்கே பட்டன் அடிப்போம்ல, அது வந்து சென்டர் கிடைக்கும் கரெக்டாக. இந்த ஹாஃப் இன்ச்சு வெளியே வைக்கல அப்படின்னா இது வந்து உள்ளே போயிடும், இப்போ இழுத்து போடுற மாதிரி இருக்கும். அதனால் ஹாஃப் இன்ச் வந்து வெளியே வச்சுக்கோங்க. வச்சு இதிலிருந்து ஒரு 2 இன்ச்சு மேலே ஒரு மார்க். இந்த வெட்டி இருக்கிறோம்ல, இதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் வெளியே வர மாதிரி வச்சு அப்படியே ஆம் வரைஞ்சிருங்க கரெக்டாக ஈக்குவலாக. இது ஃப்ரண்ட், இது பேக்கு. பேக் வந்து கொஞ்சம் வெளியே தான் இருக்கும், அதனால் வந்து வெளியே வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து கட் பண்ணிட்டு மடித்தோம் அப்படின்னா இது வந்து கரெக்டாக இங்கே வந்து இப்படி செட் ஆகிக்கும். ஓகேங்களா? இதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த ரவுண்ட் வந்து கரெக்ட் பண்ணி வெட்டிக்கலாம். பேக் வந்து கொஞ்சம் ஹைட்டாக தான் வெட்டணும். அப்போ தான் இந்த இடம் வந்து கரெக்டாக செட் ஆகும். இல்லைன்னா சென்டராக இப்படி வந்துடும். சென்டராக வரக்கூடாது, இப்படி கீழே இறங்குன மாதிரி வரணும். ஷர்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி தான் வரணும். சுடிக்கி வெட்டுற மாதிரிலாம் சென்டர் பண்ணிட்டு வெட்டிடக்கூடாது.
நைட் ஷூட்டுக்கு அப்படியே தான் வெட்டணும்.
ஆமாம், நைட் ஷூட்டுக்கு அதே தான். ஷர்ட்டோட மெத்தேடு பார்த்தீங்கன்னா இதுதான். இப்போ நீங்கள் நேராக வெட்டுறதுனால வெட்டலாம், கப்லைனில் ஒன்றும் வரப்போகிறது இல்லை. ஃபினிஷிங் மட்டும் கொஞ்சம் மாறும், அவ்வளோதான். இதுக்கு அதுக்கு டிஃப்ரெண்ட் வந்து ஃபினிஷிங் மட்டும் மாறும். இது வந்து ஒரு இன்ச் அளவுக்கு ரவுண்ட் வெட்டிக்கு வந்துடும். இப்படி தான் வரும். இப்போ இதுதான் சென்ட்ரு. ஓகேங்களா? இந்த சென்டர்லேருந்து ஆம் வந்து எவ்வளோ இருக்குது? 19 வருதா? சரியா போச்சா? அந்த லூஸ் வந்து கரெக்டாக வந்துடும். பாடி லூஸ்க்கும் அந்த ஆம் லூஸ்க்கும் சரியாக போயிடும். இந்த ரவுண்டு வந்து இந்த ஃபோல்டிங் வரைக்கும் நீங்கள் வெட்டிடணும். இது நேராக தெரியுதுங்களா? இந்த ரவுண்ட் அளவுக்கு வெட்டிடணும். இப்போ நேராக இருக்கும் மடித்ததுக்கப்புறம். அப்போ தான் உங்களுக்கு இந்த இடத்துல உட்காரும்போது வந்து கரெக்டாக இருக்கும் ரவுண்டு. இது மேலே இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் மேலே ஏறிக்கும் காலர்.
ஃப்ரண்ட் பேக் எவ்வளோ தான், ஸ்லீவ் மட்டும் கட் பண்ணணும். அதான் புரிஞ்சுதா?
ஃப்ரண்ட்டு புரிஞ்சுது, பேக்கு புரிஞ்சுது. சின்ன சின்ன டவுட் மட்டும் ஷோல்டரில்.
ஷோல்டர் இல்லையா? அதை நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டு பார்த்தீங்கன்னா புரிஞ்சிடும்.
ஓகே.
இதுலேயே ஸ்லீவ் எடுத்துடலாம். ஸ்லீவ் என்ன சைஸு?
ஸ்லீவ் வந்து 7 இன்ச்சு வருது.
7 இன்ச்சா?
8 இன்ச்சு கொடுத்துக்கலாம். 8 இன்ச்சு ஹைட்டு, 8 இன்ச்சு. ஆல்மோஸ்ட் வந்து பாப்பாவுக்கு வந்து 11.5 வருது. கொஞ்சம் லூஸாக போடுற மாதிரி இருந்தால் 12 வச்சுக்கலாங்களா?
கை லூஸா?
ஆமாம்.
சின்னங்க 8ன்னா 10 இன்ச்சு வச்சுக்கோங்க.
ம்
ஏன்னா இதுலேயே தானே மடி ஸ்டைல் போடணும். 10 இன்ச்சு இருக்கா? 10 இன்ச்சு அளவுக்கு துணி எடுத்துகிட்டு இதை அப்படியே ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இந்த 1 இன்ச் அளவுக்கு மடிச்சடிக்கிற அளவுக்கு துணி விட்டு ஒரு லைன் போட்டுக்கோங்க. போட்டு ஸ்லீவ் ஹைட் எவ்வளோ? 8ஆ?
ம் ஆமாம்.
8.5. ஹாஃப் இன்ச்சில் ஒரு மார்க்.
ஓகே.
கரெக்டாக இருக்கா?
ம்
இதில் வந்து ஒரு 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் நல்ல பெண்டெல்லாம் போட தேவையில்லை, லைட்டாக இப்படி பெண்டு போட்டிங்கன்னா போதும். ப்ளவுஸுக்கு போகிற மாதிரி இப்படியெல்லாம் போடக்கூடாது.
ம்
இப்படி போட்டோம்னா ஃபிட்டாக வரும். இது வந்து லூஸாக வர்றதுனால பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பெண்டு போட்டிங்கன்னா போதும். ஓகேவா? பாம்பு வந்து 19.5யா?
ஆம் ரவுண்டு
19, 9.5, 9.5யில் ஒரு மார்க். கை லூஸ் எவ்வளோ?
12.
12, 13 வச்சால ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா.
ம்
13ல் ஒரு மார்க். இதை வந்து அப்படியே ஜாயின் பண்ணிடுங்க. இதுதான் சென்டர். இதிலிருந்து ஆம் வச்சு பார்க்கணும். எங்கே வருது? மேலேயே வருதா? அந்த இடத்துல ஒரு மார்க் போட்டுக்கோங்க. கட்டிங்க்கு ஒரு மார்க். இதை வந்து அப்படியே கட் பண்ணிடுங்க. லைட்டாக இப்படி தட்டி விட்டிங்கன்னா போதும், ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு ஃப்ரண்ட்டு மட்டும்.
இதுக்குமே நம்ம எடுக்கணுங்களா? இதுக்குமே கிராஸ்
எடுக்கணும். இப்போ ஃப்ரண்ட் நம்ம உள்ளே தானே வச்சுருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கணும். இன்னும் ரொம்ப தூக்கிட்டு வரும் மேலே, அதுக்காக முடிஞ்சது அவ்வளோதான்.
இப்போ நம்ம இந்த இது இல்லைன்னா நம்ம இது ஜாயிண்ட் மட்டும் ஜாயிண்ட் போடுற மாதிரி பண்ணிக்கலாங்களா? இப்போ பைப்பிங்லாம் கொடுக்கணும்னா நம்ம இது கட் பண்ணி தானே எடுக்கணும் நம்ம.
வேண்டியது இதில் எதிரே கொடுத்துக்கலாம். இதில் எது இன்னொரு இல்லை, இதை இப்படி கொடுத்து இப்படி அடிக்கும்போது இதில் பைப்பிங் கொடுத்துக்கலாம், இப்படியும் பைப்பிங் கொடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு துணி கொடுத்துருக்குறேன்னா
ஓ
இதில் வந்து இப்படியே அடித்து கூட இதோட காலர் நிறுத்திட்டு இதை அப்படியே உள்ள திருப்பி போட்டு பட்டன் கொடுத்துடலாம். நீங்கள் பட்டி மாதிரி அடிக்கணுன்றது கிடையாது. பைண்டும் தேவையில்லை. சின்ன காலர் கொடுத்தீங்கன்னா போதும், வெறும் காலர் மட்டும் கொடுத்தா போதும். பைண்டு வேணும் அப்படின்னா இதை வந்து நீங்கள் இப்படியே ஃபோல்ட் பண்ணி தையல் போடணும். ஃபஸ்ட்டு தையல் போட்டு பைண்டோட வந்து காலர் வரும், ஜென்ஸ் காலர் மாதிரி அது மாதிரியும் கொடுத்துக்கலாம். சைனீஸ் காலர் வேணாலும் கொடுத்துக்கலாம். என்ன வேணுமோ நம்ம இதிலிருந்து ஷேப் போட்டு பண்ணிக்கலாம், அவ்வளோதான். பேண்ட்டு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வந்து இந்த ஃபோல்டிங் சைடு வந்து உங்கள் சைடு போட்டுக்கோங்க.
ஓகே.
இது எதுக்குன்னா பேக்கெட் வைக்கிற மாதிரி இருந்தால், இந்த ஃபோல்டிங் சைடு உங்கள் சைடு வச்சுக்கோங்க. பேக்கெட் வேண்டாம் அப்படின்னா, சாரி, இந்த ஓப்பன் சைடு வந்து உங்கள் சைடு இருக்கணும். பேக்கெட் வேண்டாம் அப்படின்னா இந்த ஃபோல்டிங் சைடு இருக்குல்ல, இது இந்த பக்கம் போட்டுக்கோங்க. டபுளாக மடித்து போட்டிங்கன்னா பெல்ட் வந்து நம்ம அதிலேயே எடுத்துக்கலாம். அது ஒரு கட்டிங் மெத்தேட் இருக்குது, இது ஒரு கட்டிங் மெத்தேடு. இப்போ பேக்கெட் வச்சு பண்ணுறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து மேலே வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சில் வந்து 2 லைன் போட்டுக்கோங்க. ஓகேவா? ஹாஃப் இன்ச்சில் 2 லைன் போட்டு பேண்ட் ஹைட் எவ்வளோ? 40 வருமா?
பேண்ட் ஹைட்டுங்களா? 38.
38. ஆமாம், ஆங்கிள் லென்த் அவ்வளோதான் வரும். ஓகேவா? இதிலிருந்து 1.5 இன்ச்சு வந்து பெல்ட்டு, 1.5 இன்ச்சு எலாஸ்டிக் வரும்ல, அதை கனெக்ட் பண்ணி 1.5 இன்ச்சை வந்து ரெடியில் வச்சுட்டு, சரி, ரெடியில் வந்து இந்த கீழ் மார்க் இருக்குல்ல, இதுதான் ரெடி, இது கட்டிங் மார்க்கு.
ஆமாம். ம்.
1.5 வந்து இந்த ரெடி மார்க்கில் வச்சுட்டு 38ல் ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஒரு 3 இன்ச்சுக்கு ஒரு லைன். இது ரெடி, இது ஃபோல்டு பண்ணுறதுக்கு. இந்த ஸ்கேல் இருக்குல்ல, இந்த பெட் ஸ்கேல் எடுத்து கரெக்டாக இப்படி நேராக வச்சுக்கோங்க.
ஆமாம். ஓகே.
நேராக வச்சுட்டு இதில் அப்படியே லைன் போடுங்க. இதுதான் வந்து சைடு ஷேப்போட லைன். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ஸ்ட்ரைட் எடுத்து இந்த லைனோட வச்சு இந்த லைனை வந்து கீழே வரைக்கும் போட்டுருங்க. அவ்வளோதான். இந்த லைன் வந்துருச்சா?
ம்.
இது வந்து இந்த சைடு ஷேப் இருக்குல்ல, அதோட லைன். அதுக்கு தான் இந்த பெட் ஸ்கேலு. சீட் அளவு எவ்வளோ?
40.
40. இது வந்து லூஸாக தானே போடுறோம்.
ஆமாம்.
சீட்டோடைய ப்ளஸ் 4 இன்ச்சு ஆட் பண்ணிக்கோங்க.
44.
44. 44 நாலாக பிரித்தா 11.
11.
11 வந்து இங்கே வச்சு ஒரு மார்க். ஓகே, அப்படியே ஒரு ஸ்கேல் அளவுக்கு லைன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது ஒரு 12 இன்ச்சு வருமா ஒரு ஸ்கேல் அளவு, 12 இன்ச்சு அப்படியே வச்சு இந்த லைன் போட்டுக்கோங்க. இதுலேருந்து ஒரு 2.5 இன்ச்சு ஒரு மார்க். ஓகேங்களா? இதில் தான் வந்து இந்த ரவுண்டு போடணும். புரிஞ்சுதா?
இப்போ இந்த கிராச்சுக்கு ஏதாவது மெஷர்மெண்ட்
இது வந்து கிராச்சோட அளவு இருக்குது. கிராச் வந்து இப்போ ஃபிட்டாக போடுறீங்கன்னா அது அதுக்குன்னு ஒரு மெஷர்மெண்ட் இருக்குது. இந்த ஷீட்டுக்கு இவ்வளோ வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மெஷர்மெண்ட் இருக்குது. இது வந்து நைட் ஷூட்டுக்கு போடுற பேண்ட் அப்படிங்கிறதுனால நம்ம ஃப்ரீயாக வச்சுருக்கோம். ஒரு 40 இன்ச்சு 44 இன்ச்சு நம்ம ஷீட் வச்சுருக்கோம். 44 இன்ச்சு ஷீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 12 இன்ச்சு இறக்கம் வச்சுருக்கோம். 12 இன்ச்சு இறக்கம் வந்து வரும், மினிமம் வரும், மேக்ஸிமம் 14 வரையும் வரும் ஷீட் சைஸை பொறுத்து. அதுக்கு கம்மியும் வரும். 9 9.5லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஃபிட்டாக போடுற மாதிரி இருந்தால் 9 9.5லேருந்து ஸ்டார்ட் ஆகும் கிராச். ஓகேங்களா? அது வந்து ஷீட்டோட அளவுக்கு தகுந்த மாதிரி ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இறக்கிட்டே வரணும். ஓகேவா? இப்போ கால் லூஸ் வந்து நீங்கள் டைட்டாக வேணான்ட்டீங்க. ஓகேவா? கால் லூஸ் வந்து 8 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ரெடி அளவுலேருந்து 8 இன்ச்சு, 8ன்னா 16 வரும் சுற்றளவு. மார்க் பண்ணிவிட்டு இந்த பெண்டு ஸ்கேல் எடுத்து இந்த மார்க்கிலிருந்து கீழே காலோட மார்க் வரையும் ஒரு லைன் போட்டுக்கோங்க. புரிஞ்சுது?
ஓகே.
பேண்ட்டோட ஷேப் வந்துருச்சா? கால் ஃப்ரீயாக இருக்கா? இது வந்து ஃப்ரண்ட் தட்டு. இதை வந்து அப்படியே கட் பண்ணிடலாம். பேண்ட்டோட ஷேப் வந்து தெரியுதா? புரிஞ்சது இல்லைங்கக்கா? இது இப்போ இதை பார்க்கும்போது நீங்கள் கேட்ட அந்த ஷேப் வந்து இதில் வந்துருச்சு.
புரிஞ்சு. ஓகே.
இதுவே சிகரெட் பேண்ட் அப்படின்னா நீங்கள் இந்த லென்த்தை வந்து இப்படியே கம்மி பண்ணணும்.
ம்.
இது எந்த அளவுக்கு கட் பண்ணுறீங்களோ அது சிகரெட் பேண்ட்டு. இதே மீடியமாக வச்சிங்கன்னா ஸ்ட்ரைட் பேண்ட்டு, இதே அகலமாக வச்சிங்கன்னா பிளாசோ பேண்ட்டு. அவ்வளோதான். மேலே பேட்டர்ன் எல்லாமே ஒன்று தான். இந்த கால் லூஸை பொறுத்து தான் வந்து பேட்டர்ன் மாறும். பிளாசோங்கும் போது பார்த்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு கொஞ்சம் லூஸ் கிடைக்கும். ஷீட்டோட அளவு கொஞ்சம் லூஸ் வரும். மற்றதுக்கெல்லாம் வந்து ஷீட்டோட அளவு காமனாக வைக்கணும். இப்போ இது நைட் வேறுங்கிறதுனால நம்ம ஃப்ரீயாக வச்சுருக்கோம். இல்லைன்னா ஷீட் அளவுலேருந்து 2 இன்ச்சு தான் ஆட் பண்ணணும். இங்கே நான் 4 இன்ச்சு ஆட் பண்ணியிருக்கேன், அது வந்து 2 இன்ச்சு தான் ஆட் பண்ணணும்.
40ன்னா 42.
42 42 வச்சு இங்கே 4ஆக பிரித்து வச்சிடணும். அதுலேருந்து இங்கே 1.5 இன்ச்சு நம்ம மறுபடியும் எக்ஸ்ட்ரா விடுவோம். அதுதான் லூஸ் கொடுக்கும் ஷீட்டுக்கு. ஓகேங்களா? இது வந்து பேசிக்காக சுடிதாருக்கு வர்றது. நைட் வரங்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லூஸ் வச்சுருக்கோம். அவ்வளோதான். இப்போ இது ஃப்ரண்ட் வந்து கட் பண்ணியாச்சு. இது வந்து பேக்கெட்டுக்கு ஒரு 6 இன்ச்சு.
கை உள்ளே போகிற அளவுக்கு இந்த அர்க்காத்து போட்டுக்கோங்க. இதில் தான் பேக்கெட் வரும். ஓகேங்களா? இது வந்து ரெடி அளவு. இதிலிருந்து ஒரு 2.5 இன்ச்சு ஓப்பன், சைடில் ஸ்லிட் வரோம்ல, அது வேணும்னா வச்சுக்கலாம், வேணும்னா ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டுக்கலாம். இது வந்து பேக்கெட்டுக்கும் பெல்ட்டுக்கும் போயிடும்.
3/4க்குன்னா அப்படியே நம்ம அந்த லென்த் மட்டும் கம்மி பண்ணிக்கலாம் இல்லையா?
ஆமாம், அதான் ஹைட் மட்டும் நீங்கள் கம்மி பண்ணுற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். இதுலேருந்து ஒரு 2 இன்ச் அளவுக்கு கீழே இறக்கி வச்சுக்கோங்க.
ஓகே.
மேல் பீஸ்க்கும் கீழ் பீஸ்க்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸ்ட்ரைட்டாக போட்டாச்சா? போட்டு இந்த சைடு அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. இதில் மட்டும் இங்கே மேலே 1.5 இன்ச் அளவுக்கு இங்கிருந்து இந்த கிராஸ் லைன், இங்கிருந்து 1.5 இன்ச் அளவுக்கு மேலே வந்து கிராஸ் லைன். ஓகேங்களா? இப்படி போட்டுக்கணும். போட்டு இதுலேருந்து ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதை வந்து லைனாக கூட நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ஆனால் இதுக்கு நேராக தான் இது இருக்கணும், இது கம்மியாக கூடாது. இதே மாதிரியே இங்கேருந்து பெருசாக வந்து கீழே வரும்போது ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு அப்படியே கம்மி பண்ணிடுங்க. புரிஞ்சுதா? எக்ஸ்ட்ரா
மேலே மட்டும் கிராச் முடிகிற வரைக்கும் மட்டும் 3.5 இன்ச்சு
மேலே மட்டும். இது எதுக்கு அப்படின்னா இது ஃப்ரண்ட்டு, இந்த எக்ஸ்ட்ரா எதுக்கு அப்படின்னா இது ஃப்ரண்ட்டு, இது பேக். பேக் வந்து ஷீட்டு கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். அதனால் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து பின்னாடி வந்து அந்த கீழே இழுத்துட்டு வர மாதிரி வந்து இருக்காது.
இறங்கல்
அதுக்காக இந்த எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். ஓகேங்களா? இதை வந்து அப்படியே கட் பண்ணிடுங்க. ஃப்ரண்ட்டும் பேக்கும் எடுத்தாச்சு. இப்போ பெல்ட்டும் பேக்கெட்டும் வந்து இதுலேயே வந்துடும். பேக்கெட் வந்து ஒன்று வேணுன்னா ஒன்று வச்சுக்கலாம், ரெண்டு வேணுன்னா ரெண்டு வச்சுக்கலாம். இதில் வந்து நான்
பெல்ட்டுக்கு எப்படி கட்
ரெண்டு கட் பண்ணுறேன்.
இந்த பேக்கெட் இந்த சைடை மட்டும் கரெக்ட் பண்ணி கட் பண்ணிவிட்டு இந்த அர்க்காத் பண்ண முடியல, இதுலேருந்து ஒரு 3 இன்ச்சு 2.5 இன்ச்சு அளவுக்கு கீழே இப்படி பெண்டு வெட்டிடணும்.
ஆமாங்க சார்.
இது ஃபோல்டிங் சைடு, மொத்த 3 பக்கம் பிசர் சைடு. இப்போ இது தைக்கும்போது நான் எப்படி தைக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்லிடுவேன். பெல்ட் வந்து இந்த வெஸ்ட் பீஸ் இருந்துச்சுங்க. பெல்ட்டுக்கு வந்து எலாஸ்டிக் 1.5 இன்ச்சு வருதுங்களா?
ஆமாங்க சார்.
இந்த பாருங்க, இது மாதிரி ஒரு 1 இன்ச் அளவுக்கு ஃபோல்ட் பண்ணி ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு ரெடி. இந்த அளவுக்கு வந்து நம்ம பட்டியை வந்து பெல்ட்டு போடுவோம். இதுலேருந்து ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்குது. டோட்டலாக ஒரு 4 இன்ச்சு இருந்ததுன்னா ஓகே. 4.5 இருக்குது, 1.5 ஃபோல்டிங். ஆமாம், 4.5 இன்ச்சு பக்கம் வேணும். இது கட்டிங் முடிஞ்சது, அடுத்து ஸ்டிச்சிங் தான். ஓகே, கட்டிங் வந்து ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதோட ஸ்டிச்சிங் வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் வந்து ஆட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.